மயிலாடுதுறை மாவட்டத்தில் வைத்தீஸ்வரன் கோவிலில் அமைந்துள்ள செவ்வாய் தலமான வைத்தியநாத சுவாமி சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பொதுவாக கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கும் சிவன் இத்தலத்தில் மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். 5 கோபுரங்களும் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருப்பது இத்தலத்தின் சிறப்பு. தனக்கு உள்ள நோய்களை தீர்க்க பூலோகம் வந்த தன்வந்திரிக்கு மருத்துவம் பார்க்க சிவன் மருத்துவராகவும் அம்பிகை மருத்துவச்சியாகவும் தோன்றியதாக ஐதீகம். vaitheeswaran koil சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலாகும். இந்த தலத்தில் இறைவன் சிவபெருமான் வைத்தியநாதர் என்றும் அம்பாள் தையல் நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இந்த வைத்தீஸ்வரன் திருக்கோயிலுக்கு புள்ளிருக்கு வேலூர் என்ற வேறு பெயரும் உண்டு. ஜடாயு பறவை ராஜனும் முருகப்பெருமானும் சூரியனும் இந்த தலத்தில் வழிபாடு செய்துள்ளனர். vaitheeswaran koil குளத்தின் பெயர் சித்தாமிர்தம் என்று அழைக்கப்படுகிறது. முன்னொரு காலத்தில் இந்த குளக்கரையில் சதானந்த முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு பாம்பு தவளையை முழுங்க முயன்றது. அப்போது அவற்றை சதானந்த முனிவர் சபித்தார். அதன் காரணமாக இன்று வரை இந்த குளத்தில் பாம்பு, தவளை போன்றவை காணப்படுவது இல்லையாம். இந்த கோயிலின் மூலவர் சன்னதிக்கு முன் தங்கம் மற்றும் வெள்ளியால் ஆன 2 கொடிமரங்கள் உள்ளது. மற்ற கோயில்களில் நவகிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் அமைந்திருக்கும். ஆனால் இந்த தலம் நவகிரகங்கள் அனைத்தும் மூலவரான சிவபெருமான் பின்புறம் ஒரே நேர்கோட்டில் அமைந்து இறைவனின் கட்டளைக்கு பணிந்து பக்தர்களின் நோய்களையும் தோஷங்களையும் போக்குகின்றன. இந்த கோயிலின் கிழக்கில் பைரவ மூர்த்தியும், தெற்கில் விநாயகர், மேற்கில் வீரபத்திரர், வடக்கில் காளி ஆகியவர்களால் காவல் தெய்வங்களாக எழுந்தருளுள்ளனர். தேவார பாடல்கள் பெற்ற தலங்களில் இதுவும் ஒன்று. 5 பிரகாரங்கள் கொண்ட இந்த கோவிலில் 7 நிலை ராஜகோபுரம் கொண்டதும் தர்மபுர ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் இந்த கோவில் உள்ளது. முன்னொரு காலத்தில் அங்காரகன் வெண்குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்டு சிவபெருமானை வேண்டி நின்றார். அரக்கனின் வேண்டுதலை ஏற்று அருள்பாலித்த ஈசன் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று சித்தாமிர்த தீர்த்தத்தில் நீராடி வைத்தியநாதனை வழிபடுமாறு கூறினார். அங்காரகனும் அவ்வாறே செய்தார். அவர் வெண்குஷ்ட நோய் குணமானது. இதனால் இத்தலத்தில் உள்ள சித்தாமிர்த குளத்தில் நீராடினால் அனைத்து நோய்களும் குணமாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. vaitheeswaran koil திருவிழா மற்றும் கந்தசஷ்டி திருவிழா விமர்சையாக கொண்டாடப்படும். மேலும் செவ்வாய்க்கிழமை தோறும் மாலையில் ஆட்டுக்கிடா வாகனத்தில் அங்காரகன் எழுந்தருள்வார். குழந்தையான முருகப்பெருமானை மகிழ்விக்க இங்கு யானை ஓட்டம் என்ற விளையாட்டு காட்டும் நிகழ்வு சிறப்பாக நடைபெறும். vaitheeswaran koil அருள்மிகு செவ்வாய் ஸ்தலம் என்பதால் செவ்வாய் தோஷங்கள் உள்ளவர்கள் இந்த தலத்திற்கு வந்து வழிபட்டால் திருமண தடை நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. வைத்தீஸ்வரன் கோவிலில் செவ்வாயின் அதிபதியான அங்காரகன் தனி சன்னதியில் காட்சியளிக்கிறார். முத்துக்குமாரன் சன்னதியில் படைக்கப்படும் சந்தனம் அனைத்து நோய்களையும் குணமாக்கும் என்பது ஐதீகம். செவ்வாய்க்கிழமை அதிகாலை இந்த தலத்திற்கு வந்து திருக்குளத்தில் நீராடி அதன் பின் உடுத்திய உடையும் அங்கேயே விட்டுவிட்டு புதிய உடையை உடுத்தி கொள்ள வேண்டும். பின்னர் அங்கிருக்கும் விநாயகர், செவ்வாய், சிவன், அம்பாள் ஆகியோர் அனைத்தையும் வழிபட்டு வர அனைத்து தோஷங்களும் நீங்கும்.